அளவில்லா கருணையும் ஈடு இணை இல்லாத பெரும் கிருபையும் உடைய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அருள் பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் திருவள்ளூர் மாவட்டத்தின் சார்பாக ஈகை திருநாள் என்னும் பெருநாள் சந்திப்பு நிகழ்வை மிகச் சிறப்பான முறையிலே இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இந்த அருமையான ஒன்று கூடலை திட்டமிட்டு ஒரு இனிய மாலை பொழுதில் நம்மை எல்லாம் மகிழ்விக்கக்கூடிய விதமாக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த சகோதரர்களுக்கு என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இனிய நிகழ்வை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் உமர் அவர்களே, எனக்கு முன்பாக இரண்டு வாழ்த்துரைகளை வழங்கி அமர்ந்திருக்கின்ற அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வழக்கறிஞர், நோட்டரி, குட் ஷெப்பர்ட் பள்ளி நிறுவனங்களுடைய வைஸ் சேர்மன் மரியாதைக்குரிய எச் கெஸ்டர் அவர்களே, ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் கோவிலுடைய தலைமை நிர்வாகியாக இருந்து அர்ச்சகராகவும் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு லோகநாதன் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து சிறப்பிக்கின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, குறிப்பாக சகோதர சமுதாயத்தை சார்ந்த எங்களுடைய தொப்புள் கொடி உறவினர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வாழ்த்துக்களையும் இறைவன் புறத்திலிருந்து பேரன்பும் பெருங்கருணையும் நம் மீது நிலவட்டுமாக என்ற முகமனையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எதற்காக இந்த ஒன்று கூடல்? ஏன் இப்படி ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் நடத்துகின்றீர்கள்? இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கான அவசியம் என்ன? புதிதாக இப்போதோ இந்த பகுதியில் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோமா என்றால் இல்லை. சற்றேறக்குறைய ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பு 75 ஆண்டு காலமாக முக்கால் நூற்றாண்டுகளை கடந்து அகில இந்தியா முழுவதும் இந்த நிகழ்வை நடத்தி வருகிறது. இஃப்தார் நிகழ்வுகள் மூலமாகவும், ஈத் மிலன்கள் என்று சொல்லக்கூடிய பெருநாள் சந்திப்பு நிகழ்வுகள் மூலமாகவும், மீலாது விழாக்கள் என்று சொல்லக்கூடிய அண்ணல் நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளை ஒட்டிய நிகழ்வுகளாகட்டும், ஏன் இந்த நிகழ்வுகளை ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் தொடர்ந்து நடத்தி வருகிறது என்று சொன்னால், நாம் எல்லாம் ஒரு பன்மை சமூகத்திலே வாழ்கிறோம். ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த நிகழ்வுகளை எல்லாம் நடத்துகின்றோம்.
இந்த தமிழ்நாடு ஒரு அற்புதமான ஒரு பூமி. நாமெல்லாம் இந்த மண்ணிலே விரவி கலந்து நிறைந்து வாழ்கின்றோம். கிறிஸ்தவ சகோதரர்களாகட்டும், இந்து சகோதரர்களாகட்டும், அல்லது கடவுளை மறுத்து வாழக்கூடியவர்களாகட்டும், இஸ்லாமிய சகோதரர்களாகட்டும், அருகருகே இருக்கின்றோம், உறவோடு நெருக்கமாக இருக்கின்றோம். கொடுக்கல் வாங்கல் கூட நம்மிடம் இருக்கின்றன. இங்கே மரியாதைக்குரிய சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கக்கூடிய லோகநாதன் அவர்கள் தனக்கும் ஜமீல் பாய்க்கும் உண்டான உறவாக அப்துல் ஜப்பார் என்று சொல்லக்கூடிய ஒரு நெருங்கிய நண்பருக்கு உண்டான நிகழ்வை எல்லாம் இங்கே நெகிழ்வுடன் சுட்டி காட்டினார். உண்மையில் இதுதான் தமிழ்நாடு. ஒருவர் ஒருவர் அண்ணன் தம்பிகளாக மதம் கடந்து, இனம் கடந்து, நிறம் கடந்து நாமெல்லாம் பழகி வருகிறோம். ஆனால் என்ன என்று சொன்னால், இந்த பழக்கம் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் உதவுகிறதா என்பதுதான் இந்த கேள்வி. மிகச் சிறப்பாக சகோதரர் கெஸ்டர் அவர்கள் கேட்டார்கள். 30 நாட்கள் ஒரு மாதம் முழுவதும் நோன்பு வைக்கின்றோம். ஏன் நோன்பு வைக்கின்றார்கள்? எதற்காக தன்னை வருத்திக் கொள்கிறார்கள்? இந்த கேள்வி நம்மிடம் எழுந்திருக்கிறதா என்ற ஒரு கேள்வியை கேட்டார்கள். உண்மையிலே நாம பழகிறோம், ஆனால் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த ஆவல் நம்மிடம் இருப்பதில்லை. நாம அண்ணன் தம்பிகளா மாமா மச்சானா பழகிறோம், ஆனால் என்னை குறித்து உங்களிடம் சில கேள்விகள் இருக்கின்றன, உங்களை குறித்து எங்களிடம் சில கேள்விகள் இருக்கின்றன. இந்த கேள்விகளை நாம் உள்ளத்திற்குள் ஒளித்து வைத்திருக்கின்றோம், மறைத்து வைத்திருக்கின்றோம். இதை போய் கேட்டா ஏதாவது தப்பா சொல்லுவாங்களோ, இதை போய் ஏன் நான் கேட்க வேண்டும்? ஆனால் நாம் கேட்க வேண்டிய கேள்விகளும் சொல்ல வேண்டிய பதில்களும் நிறைய இருக்கின்றன. ஏன்பா இந்த 30 நாட்கள் பசித்திருக்கீங்க? இப்படி பட்டினி கிடப்பதனால் என்ன சாதிக்க போகின்றீர்கள் நீங்கள்? ஏன் முஸ்லிம் பெண்கள் எல்லாம் ஹிஜாப் அணிகின்றீர்கள்? பள்ளிவாசலுக்குள் ஏன் ஒரு நாளைக்கு 5 வேளை நீங்கள் தொழுகை நடத்துகிறீர்கள்? இப்படியான நிறைய கேள்விகள் நமக்குள்ளால் இருக்கின்றன. ஆனால் அந்த கேள்விகளை நாம் கேட்க தயங்குகிறோம். கேட்டா ஏதாவது வம்பு வந்துருமோ, கேட்டால் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, பாய் ஏதாவது தப்பா நினைச்சுக்கிடுவாரோ என்ற இந்த மன தடையும் மன தயக்கமும் நாம் பேசுவதற்கும் கேட்பதற்குமாக தடையாக இருக்கிறது. இந்த மனத்தடை என்னவாகிறது என்று சொன்னால், நம்மை குறித்து நாம் பேசவில்லை என்று சொன்னால் நம்மை குறித்து பிறிதொருவர் பேசுவார். அப்படி ஒருவர் பேசும்போது அது வேறொரு செய்தியை உங்களிடம் சொல்கின்றார். என்னை குறித்து நான் தான் சொல்லணும், என்னை குறித்து இன்னொருவர் சொன்னால் அது வேறொரு செய்தியாக மாறும். அப்படியாக அப்படியாக இன்னொருவர் சொல்ல சொல்ல நாம் கேட்க கேட்க பக்கத்தில் இருக்கோம், ஆனால் இவரை பார்த்து தெரிந்து கொள்ள மாட்டோம். எங்கிருந்தோ வருகின்ற செய்திகளை ஊடகங்களின் வாயிலாக தெரிந்து கொள்வோம். எனவே நாம் படித்து பார்த்து தெரிந்து கொள்வதை விட பழகி பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். வருகின்ற செய்திகளை எல்லாம் விழுங்கிவிடக் கூடாது. எனக்கு தெரிந்து பத்திரிகைகளிலே ஊடகங்களிலே வருகிற செய்திகளிலே பெரும்பாலும் பொய் செய்திகள்.
உண்மை ரொம்ப அரிதாகத்தான் இருக்கிறது. சில நண்பர்களிடம் நான் கேட்பேன், நான் ஒரு ஊடகவியலாளராக இருக்கிறேன், இந்த செய்திக்கு ஆதாரம் என்ன என்று கேட்பான். இல்ல இந்த பத்திரிகையில வந்திருக்கு, இந்த தினமணியில வந்திருக்கு, தினமலர்ல வந்திருக்கு. நான் சொல்ல அதுவே பொய். பத்திரிகையில் வந்ததனால் அது ஒரு செய்தி உண்மையாகி விடாது. பொய் செய்திகள் அதிகமாக. நான் ஊடகவியலாளராக இருந்து சொல்கிறேன் இதை. ஏன் என்று சொன்னால், அவர்கள் தருகின்ற செய்திகள் எல்லாம் அவர்களுக்கு என்ன கிடைக்கிறதோ அதை பரபரப்புக்காக மிகைப்படுத்தப்பட்டதாக, இன்னும் சொல்வதானால் இந்த கடந்த 10 ஆண்டுகளாக ஊடகம் இன்னும் வேகமாக மாறிவிட்டது. அது பெருமுதலாளிகளுடைய ஏவலாளிகளாக மாறிய பிறகு அவர்கள் என்ன செய்தியை தர வேண்டும் என்பதை அவர்கள் தீர்மானிக்கின்றார்கள். அதனால் இன்றைக்கு நாட்டிலிருந்து வருகின்ற செய்திகள் பெரும்பாலும் பொய் செய்திகள். காரணம், ஒரு நாட்டினுடைய பிரதமரே பொய் பேசுகிறார். அந்த பொய் என்பது அபத்தமாக இருக்கிறது. ஒரு நாட்டினுடைய பிரதமர் இவ்வளவு வெறுப்பாக பேசுவாரா? தான் சார்ந்திருக்கின்ற தன்னுடைய குடிமக்களை குறித்து தவறாக பேசுவாரா? ஏன் என்று சொன்னால், எனக்கு பேசுகின்ற பிரதமரை குறித்து வருத்தம் அல்ல, கேட்கின்ற நாம் அதை அப்படியே விழுங்கி விட்டோம் என்று சொன்னால், நேற்று வரை அண்ணன் தம்பியாக பழகிய நாம் வேறொன்றாக பார்க்க நேரிடும், வேறொன்றாக பழக நேரிடும். இந்த பழக்கம் நம்முடைய வெறுப்பை ஏற்படுத்தும். இந்த வெறுப்பு நம்மிடம் வேற்றுமைக்கு வித்திடும். இந்த வேற்றுமையின் வாயிலாக அவர்கள் தங்களை அறுவடை செய்து கொள்வதற்காக விரும்புகின்றார்கள். எனவே இந்த பூமியை வெறுப்பின் பூமியாக மாற்றிவிட வேண்டும் என்பதற்காக வெறுப்பு பரப்புரையை காற்றின் தீரா திசைகளெங்கும் கடந்த 10 ஆண்டுகளாக மிக வேகமாக அரசு மட்டங்களில் இருந்து அவர்கள் முன்னெடுக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் தடுத்து நிறுத்தக்கூடியவர்கள், அதற்கெல்லாம் சரியான பதிலை சொல்ல வேண்டியவர்களுடைய அடர்த்தியான மௌனம் நமக்கு அச்சத்தை தருகிறது, பேராபத்தாக இது இருக்கிறது. எனவே இந்த மௌனத்தை கலைக்க வேண்டும் என்பதற்காக, இந்த தவறான குற்றச்சாட்டுகளை களைய வேண்டும் என்பதற்காக வாருங்கள், நாம் எல்லாம் அறிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் உரையாடுவதற்குமான இடம் இருக்கிறது என்ற சமய நல்லிணக்க நிகழ்வுகளை நடத்தக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கிறது. எனவே இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம் இது மத பிரச்சாரம் அல்ல. நாம் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் ஒருவர் அறிந்து கொள்ளும் போதும் புரிந்து கொள்ளும் போதுதான் இந்த அன்பு நமக்குள்ளால் அதிகமாகும், இந்த நெருக்கம் நமக்கு இன்னும் கூட கைகூடும். எனவேதான் நான் தொடக்கத்தில் கேட்டேன், நம்முடைய இருக்கக்கூடிய உள்ளுக்குள் வைத்திருக்கக்கூடிய இந்த கேள்விகளை என்றைக்காவது நாம் கேட்டிருக்கின்றோமா? கேட்டால் தெளிவு கிடைக்கும். பேசினால் நமக்குண்டால் இருக்கக்கூடிய அந்த வெறுப்பு சுவர்கள் தானாக விலகும். மனம் திறந்து பேச வேண்டும் என்ற அடிப்படையிலே பேச்சுக்கான வாசலை திறப்பதுதான் இந்த நிகழ்ச்சியுடைய ஏற்பாடு. குறிப்பாக நான் சொல்வதென்று சொன்னால், இந்த என்னுடைய அறிமுக உரை என்பது நான் சுருக்கமாக இந்த உரையை நிறைவு செய்து முடித்த பிறகு நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும்.
இஸ்லாம் குறித்த உங்களுக்குள்ளால், உங்களிடம் மட்டுமல்ல உங்களை சகோதரர்கள் கூட இப்படியெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. பாய் ஏன் அதை செய்யறாரு, முஸ்லிம்களை எப்படி செய்யறாங்க, ஏன் முஸ்லிம்கள் தீவிரவாதிகளா இருக்கான், நிறைய கேள்விகள் உங்களுக்குள் இருக்கும். அதெல்லாம் மனம் திறந்து கேட்க வேண்டும். அதற்குண்டான விடைகளை சொல்லும் போதுதான் அந்த உண்மையை நாம் அறிந்து கொள்ள முடியும். எனவே இந்த உரை முடிந்த பிறகு மனம் திறந்த ஒரு கலந்துரையாடலாகவும் இருக்க வேண்டும். வெறுமனே பேசிவிட்டு கலைந்து விட்டு செல்லக்கூடிய ஒரு நிகழ்வாக இல்லாமல் நாம் நம்மை நாமே அறிந்து கொள்வதற்கான ஒரு நிகழ்வாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நோன்பு என்ன எதிர்பார்க்கிறது? சகோதரர் மிக அருமையாக சொன்னார். முஸ்லிம்கள் பெரும் களத்தில் நின்று உதவி செய்கின்றார்கள். பெருவெள்ளத்திலே அவர்கள் செய்த உதவிகளை எல்லாம் நான் எண்ணி பார்க்கின்றேன். அவர்கள் தங்கள் உயிருக்கு ஆபத்து நேரிடும் என்ற சூழ்நிலையிலும் கூட மார்பளவு நீரிலே நின்று பால் பாக்கெட்டுகளையும் பிரெட்டுகளையும் எடுத்துக்கொண்டு வீதி வீதியாக சென்றதையெல்லாம் நான் பார்த்திருக்கின்றேன் என்பதை நெகிழ்வுடன் அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். இதற்கெல்லாம் தான் இந்த நோன்பு பயிற்றுவிக்கிறது என்பதையும் கூட அவர்கள் சொன்னார்கள். உண்மைதான், நோன்பு என்பது வெறும் பசித்திருப்பதல்ல, பட்டினி கிடப்பதல்ல. இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாடுகள் மூன்று. ஏகத்துவம் என்று சொல்லக்கூடிய இறை கோட்பாடு, ஒரே கடவுள், ஒரே இறைவனை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது, அவனுக்கு பிறப்பில்லை இறப்பில்லை, அந்த இறைவனுக்கு ஒப்பாரும் மிக்காரும் யாரும் இல்லை, அவன்தான் படைத்தான், அவன்தான் உணவளிக்கின்றான், அவன்தான் காக்கின்றான், அவன்தான் மரணமடை செய்கின்றான், அவன்தான் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புகின்றான். அந்த ஒரே இறைவனிடம்தான் நாம் திரும்ப வேண்டியிருக்கின்றது. எவன் படைத்தானோ அவனை வழிகாட்டக்கூடிய ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொள்கின்றான். இதுதான் இஸ்லாத்துடைய ஏகத்துவ கோட்பாட்டுடைய சுருக்கமான செய்தி. இந்த ஒரே கடவுள் கோட்பாட்டை நாங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால், இறைவனை நாங்கள் வெறும் பூஜைக்குரிய கடவுளாக அல்லது வழிபாட்டுக்குரிய கடவுளாக நாங்கள் வைக்கவில்லை. இறைவன் சொல்லக்கூடிய கட்டளைகளை அப்படியே ஏற்று செயல்படுவதற்காக வாழ்க்கை முழுவதும் இஸ்லாம் வழிகாட்டுகிறது. பிறப்பு முதல் இறப்பு வரைக்குமாக, காலையிலே கண் விழித்ததிலிருந்து இரவு கண்மூட செல்லக்கூடிய வரைக்குமாக ஒவ்வொன்றும் எப்படி செய்ய வேண்டும், ஏன் செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதலை இறைவன் வழங்குகின்றான். இறைவன் எப்படியா உங்களுக்கு வழிகாட்டுதலை வழங்குவான் என்று சொன்னால், இறைவன் இந்த பூமிக்கு நேரடியாக வருவதில்லை, அவன் நேரடியாக வந்து வழிகாட்டவில்லை. இறைவனுக்கு குமாரர்கள் இல்லை. இறைவன் தன்னுடைய பிள்ளைகள் மூலமாக வழிகாட்டுகிறானா என்று சொன்னால் அவனுக்கு பிறப்பிறப்பில்லை, பிள்ளைகள் இல்லை, எதுவும் இல்லை. அப்ப இறைவன் அவதாரமும் எடுப்பதில்லை, குமாரர் என்று சொல்லக்கூடிய பிள்ளைகளின் மூலமாக வழிகாட்டவில்லை. எப்படியா அல்லாஹ் வழிகாட்டுறாரு என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். படைத்த இறைவன் இந்த பூமியிலே மனிதர்களை படைத்த இறைவன் எல்லாவற்றையும் அவன்தான் படைக்கின்றான். மனிதர்களை படைத்ததும் மனிதர்களுக்கு வழிகாட்டுவதற்காக அவர்களிலிருந்தே ஒரு தூதரை தேர்ந்தெடுக்கின்றான். எனவே முதல் மனிதரே முதல் தூதர். நபி ஆதம் அவர்கள் முதல் தூதர். அந்த முதல் மனிதருக்கே வழிகாட்டுதல் தேவை இருக்கிறது. எனவே நபி ஆதமுக்கு அவர்கள் வழிகாட்டுகிறான். அப்படி ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் எண்ணற்ற தூதர்கள் வருகிறார்கள். சற்றேறக்குறைய 1,24,000க்கும் அதிகமான இறை தூதர்கள் இந்த பூமி பந்தில் பல்வேறு இடங்களுக்கு அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அதில் இறுதியாக வந்தவர் தான் இறை தூதர் முகமது நபிகளார் அவர்கள். எனவே அந்த தூதர்கள் என்ன போதித்தார்கள், என்ன வழிகாட்டினார்கள் என்று சொன்னால், ஒரே இறைவனின் பக்கம் நீங்கள் திரும்ப வேண்டும். அந்த இறைவன் உங்களை எப்படி வாழச் சொல்கின்றானோ அப்படி நீங்கள் வாழ வேண்டும் என்ற வாழ்வியல் வழிகாட்டுதலை அந்த மக்களுக்கு அந்த இறை தூதர்கள் எல்லாம் எடுத்து சொன்னார்கள். வெறும் தொழுகையை சொல்வதற்காக அல்ல, வெறும் நோன்பை சொல்வதற்காக அல்ல, வெறும் வழிபாடுகளை சொல்வதற்காக அல்ல, எப்படி தாய் தந்தையருடன் நடந்து கொள்ள வேண்டும். திருமறை குரானை நீங்கள் எடுத்து பார்த்தால் புரியும். குரான் வெறும் நோன்பை குறித்தோ ஹஜ்ஜை குறித்தோ தொழுகையை குறித்தோ சொல்லக்கூடிய வேதம் அல்ல. அது ஒரு மந்திர புத்தகம் அல்ல. எனவேதான் சொல்கின்றோம், இந்த திருமறை குரானை நீங்கள் எல்லாம் வாசிக்கலாம். உலக மக்கள் அனைவருக்கும் உரிய சொத்தாக இருக்கிறது, முஸ்லிம்களுடைய குல சொத்து அல்ல. அந்த குரான் என்ன சொல்கிறது? தாய் தந்தையருடன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அண்டை வீட்டாருடன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதையும் குரான் சொல்கிறது. எங்களுக்கு தொழுகுவதான் கட்டளை என்று நினைத்துக் கொள்கிறீர்கள். இல்லை, லஞ்சம் வாங்கக்கூடாது என்பது இறை கட்டளை. நீங்கள் நீதியுடன் நடக்க வேண்டும் என்பது இறை கட்டளை. நீங்கள் நீதியுடன் நடக்க வேண்டும். அது பெற்றோருக்கோ உற்றோருக்கோ பாதகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் நீதியை கடைபிடிக்க வேண்டும். இது திருக்குரான் சொல்கின்ற வேத கட்டளை. ஏன் நாங்கள் இன்றைக்கு முஸ்லிம்கள் ஒப்பீட்டளவில் தற்கொலை செய்து கொள்ளவில்லை என்று சொன்னால், இறைவன் முன்னால் நாங்கள் நிறுத்தப்படுவோம், இறைவன் தந்த உயிர் அவன் முன்னால் நாங்கள் கணக்கு காட்டப்பட வேண்டும் என்ற அந்த கவலை இருக்கிறது. ஏன் முஸ்லிம்களிடம் வரதட்சணை சாவுகள் இல்லை என்று சொன்னால், திருமணத்தை எப்படி நடத்த வேண்டும், பெண்களுக்கு மகர் கொடுக்க வேண்டும் என்பதை இறைவன் எங்களுக்கு விதியாக வழியாக காட்டுகிறான். ஏன் முஸ்லிம்களிடம் அதிகமாக முதியோர் இல்லங்கள் இல்லை என்று சொன்னால், நாங்கள் பெற்றோர்களை அனாதைகளாக விட்டுவிடக் கூடாது. இதெல்லாம் வேத கட்டளைகள். எனவேதான் இந்த பசித்திருக்கக்கூடியவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்பதும் இறை கட்டளை. அண்டை வீட்டுக்காரன் பசித்திருக்க தான் மட்டும் வயிறார உண்பவன் இறை நம்பிக்கையாளன் அல்ல. தொழுகிறவன், நோன்பு வைக்கிறவன், ஜக்காத் கொடுக்கிறவன் அவன் அல்ல முஸ்லீம். அவன் மட்டுமல்ல, பசித்திருக்கவனுக்கு உணவளிக்க வேண்டும். இஸ்லாத்தின் சிறந்த செயல் எது? நபிகளாரிடம் கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், பார்ப்பவர்களுக்கு அன்பை பகிர்வதும் சலாமை சொல்வதும் பசித்தவனுக்கு உணவளிப்பதும். இந்த பசித்தவனுக்கு உணவளிப்பது என்பது இறைவன் தன்னுடைய மிக முக்கியமான அறிவுறுத்தல்களில் ஒன்றாக வழங்குகிறான். இப்ப நாங்க கோயிலுக்கு போனோம்னா என்ன செய்யணும்னா, பூஜை செய்வதற்காக ஏதாவது பூஜை பொருட்களை வாங்கிட்டு போவோம், கோயிலில் காணிக்கை செலுத்துவோம். அப்படியான ஒரு சிஸ்டம் இஸ்லாத்தில் இல்லை. இங்க இருக்கக்கூடிய உலகத்தினுடைய மிக உயர்ந்த இடம், உலக மக்கள் அனைவரும் செல்லக்கூடிய, பணக்காரர்கள் ஒன்று கூடக்கூடிய இடம் காபத்துல்லா, அங்கே உண்டியல் கிடையாது. அப்படி என்று சொன்னால் கடவுளுக்கு காணிக்கை செலுத்த வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? கடவுளுக்கு படையல் படைக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன வேண்டும்? இதை இஸ்லாம் எப்படி வழிகாட்டுகிறது என்று சொன்னால், நாளை மறுமையிலே இறைவன் கேட்பான் அடியார்களிடம், ஓ அடியானே, நான் உன்னிடம் வந்தேன், பசித்திருந்து பசியோடு வந்தேன், நீ எனக்கு உணவளித்தாயா என்று கேட்பான். அப்ப அந்த அடியான் கேட்பாராம், இறைவா, நீ எப்போது என்னிடம் வந்தாய்? நீதான் எந்த விதமான தேவையும் இல்லாதவனாயிற்றே, பசி இல்லாதவனாயிற்றே, நீ எப்போது பசித்திருந்து என்னிடம் வந்தாய் என்று கேட்டபோது, இந்த ஒரு அடிமை, இந்த ஒரு ஏழை பசி என்று உன்னிடம் கை நீட்டி வந்தபோது அவனுக்கு உணவளித்திருந்தால் என்னை நீ கண்டிருப்பாய். எனவே பசித்தவனுக்கு உணவளிப்பதன் மூலமாக இறைவனுடைய திருப்தியை பெற முடியும். மண்ணில் உள்ள மனிதனுக்கு கருணை காட்டினால் விண்ணில் உள்ள இறைவன் உன் மீது கருணை காட்டுவான். இதுதான் இந்த பாடங்கள். எனவே இறைவன் படைத்தான், படைத்ததற்கு வழிகாட்டுகிறான். அந்த வழிகாட்டுதலை வெறும் வேத புத்தகங்களாக மட்டும் அருளாமல் வாழ்ந்து காட்டக்கூடிய நபிமார்களை இந்த மண்ணிற்கு அனுப்பினான். அந்த மனிதர்கள் மத்தியிலேயே அந்த இறை தூதர்கள், உங்களிலிருந்தே உங்களிடம் அந்த இறை தூதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்தார்கள். இறை தூதர்கள் துறவிகள் அல்ல, எல்லாவற்றுக்கும் வழிகாட்டினார்கள். நீங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள், நீங்கள் ஆய்வு செய்யுங்கள் என்று சொல்கிறேன். அவர் ஒரு மதகுருவாக இருக்கவில்லை, ஆசிரியராக இருந்தார், நல்ல வணிகராக இருந்தார், நல்ல குடும்பத் தலைவராக இருந்தார், நல்ல போர் தளபதியாக இருந்தார், நல்ல நண்பராக இருந்தார். இது எல்லாவற்றையும் நீங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் நபிகளாருடைய வாழ்க்கையை நீங்கள் ஆய்வு செய்தால் உங்களுக்கு வாழ்வினுடைய வழிகாட்டுதல்கள் நிறைய கிடைக்கும். எனவே அவர்கள் வெறும் தொழுகையை சொல்லித் தரக்கூடிய, நோன்பை சொல்லித் தரக்கூடிய, மத சடங்குகளை வழிபாடுகளை சொல்லித்தர வந்தவர் அல்ல நபிகளாயம். அவர்கள் வாழ்வில் நீங்கள் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்ற வாழ்க்கை தத்துவங்களை முழுமையாக உங்களுக்கு வாழ்ந்துவிட்டு வெறும் உபதேசம் செய்யக்கூடியவர் அல்ல, அப்படி வாழ வேண்டும் என்பதற்காக அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். ஒரு நல்ல தந்தை எப்படியாக இருக்க வேண்டும், அதனால்தான் திருமணம் முடித்தார்கள். நல்ல கணவன் எப்படி இருக்க வேண்டும், திருமணம் முடித்து எப்படி நல்ல கணவன் என்பதை வாழ்ந்து காட்டினார்கள். உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? உங்களில் சிறந்தவர் யார்? வெளியே நீங்க எப்படி வேணாலும் பெயர் பெற்றலாம், நல்லவர் வல்லவர் என்று உலகம் உங்களை பாராட்டலாம். உங்களில் சிறந்தவர் உங்கள் குடும்பத்தில் சிறந்தவர். வீட்டுல சொல்லணும் உங்களை, எங்க வீட்டுக்காரர் நல்ல ஆளு, அங்க சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்தா அந்த சர்டிபிகேட் தான் செல்லும், உண்மை அதுதான். ஆனால் நபிகள் நாயகம் எப்படி சொல்கிறார் என்று சொன்னால், உங்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால், உங்களில் சிறந்தவர் உங்கள் குடும்பத்தில் சிறந்தவர். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், என் குடும்பத்தில் நான் சிறந்தவன்.
இதை அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்டாக சொல்கின்றார்கள். என் குடும்பத்தில் நான் சிறந்தவனாக இருக்கின்றேன். அடுத்து ஊருக்கு உபதேசம், தன்னை மறந்து விடுவது. உபதேசம் பண்ணக்கூடியவர்கள்லாம் நல்ல உபதேசம் பண்ணுவார்கள். ஆனால் யாரெல்லாம் உபதேசம் செய்கிற அவர்களை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா ஏமாந்துருவீங்க. அவர் பேச்சுக்கும் அவருக்கும் சம்பந்தமே இருக்காது. மேடை விட்டு இறங்கினாலே போய்விட்டது. நேற்றோடு நீ சொன்ன வார்த்தை காற்றோடு போயாச்சு. நேற்றோடு இல்லை, மேடையோட போயிடும். கீழே இறங்கினாலே மாறிடும். ஆனால் சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இல்லாத ஒரு வாழ்க்கை, திறந்த புத்தகமாக உலகத்தினுடைய வரலாற்றில் வெளிச்சத்தில் பிறந்தவர் நபிகள் நாயகம். அவருடைய வாழ்க்கை எங்கேயுமே டார்க்னஸ், இருட்டு இல்லை. முழுமையாக அவர்களுடைய வாழ்க்கை திறந்த புத்தகமாக இருக்கிறது. அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், என்னை பின்பற்றுங்கள், நான் எப்படி இருந்தேனோ அப்படி என்னை பின்பற்றுங்கள். தோழர்கள் கேட்டார்கள், நபிகளாரே நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நான் என்ன செய்யறேன்னு அதை செய்ப்பா, அதுதான். எனவே நாங்கள் ஹதீஸுங்கிறோம், நபி வழிங்கிறோம். என்ன நபி வழி? நபிகளார் எதை சொன்னாரோ அதை நாங்கள் அப்படியே செய்வது. செய்ய முடியுமா? ஒரு மனிதன் சொல்ல முடியுமா? ரொம்பலாம் இல்லை. வீட்டில் போய் நம்மளால் சொல்ல முடியுமா? ஒரு தகப்பன் சொல்லணும் வீட்டில், அப்பாவே போல நீ இருடா, நீ போதும் சொல்லக்கூடிய தைரியம் எத்தனை பேருக்கு இருக்கும்? என்னை மாதிரி இரு. நான் என்னைக்காவது போய் பேசியிருக்கேனா? நான் என்றைக்காவது மற்றவர்களை ஏமாற்றி இருக்கின்றேனா? வாக்கு மீறி இருக்கின்றனா? யாருக்காவது தொல்லை தந்திருக்கின்றேனா? அடுத்தவருடைய சொத்துக்கு ஆசைப்பட்டிருக்கிறேனா? யாருக்காவது நான் இடைஞ்சல் இருந்திருக்கின்றேனா? என்றைக்காவது கோபப்பட்டு கெட்ட வார்த்தை பேசியிருக்கிறேனா? யாரையாவது துன்புறுத்திருக்கிறேனா? அப்பா என்னைக்காவது அப்படி நடந்திருக்கேனா? என்னை மாதிரி வாடா என்று சொல்லக்கூடிய தகப்பன் இருக்கிறார்களா? ஆனால் இப்படி இருக்கா, நீ என்னை மாதிரி வந்துடாதடா, நான் தான் இப்படி ஆயிட்டேன், நாசமா போச்சு, நீ நல்லவா, என் வாழ்க்கை தான் இப்படி போச்சு, நீ நல்லவனா வாடா, நீனா வா என்று சொல்லக்கூடிய தகப்பன்கள் இருக்கிறார்கள். ஆனால் என்னை போலவா, நான் எதை சொன்னேனோ அதை செய், ஃபாலோ மீ, என்னை பின்பற்றுங்கள், அப்படியே பின்பற்றுங்கள், நான் என்னென்ன சொன்னேனோ அதை அப்படியே பின்பற்றுங்கள் என்று நபிகளார் எதையெல்லாம் போதித்தார்களோ அந்த போதனைக்கு தன்னை முன்னிறுத்தினார்கள். என்னை பாருங்கள், நான் அப்படி நடந்திருக்கிறேனா, நான் இப்படி செய்திருக்கிறேனா, தன்னை முன்னிறுத்தி அந்த அழைப்பு பணியை அவர்கள் செய்தார்கள். இந்த இறை மார்க்க செய்தியை மக்கள் மத்தியில் எடுத்து சொன்னார்கள். எனவே இறைவன் இந்த உலகத்தை படைத்தான், படைத்துவிட்டு வழிகாட்டுதலை வழங்குகிறான். வழிகாட்டுதலை வழங்குவதற்காக மக்களிடமிருந்தே தூதர்களை எடுக்கின்றான். அந்த தூதர்கள் அவர்கள் வெறும் பிரச்சாரர்களாக, பயான் செய்யக்கூடியவர்களாக, வெறும் உபதேசம் செய்யக்கூடியவர்களாக இல்லாமல் அந்த இறை தூதர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். இறுதியாக இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாடுகளில் நான் சொன்னது முதலில் ஏகத்துவம் என்று சொல்லக்கூடிய ஓரிரை கோட்பாடு, தூதுத்துவம் என்று சொல்லக்கூடிய தூதர்களை குறித்த கோட்பாடு, மூன்றாவது மறுமை கோட்பாடு. ஒரு நாள் நாம் நிச்சயம் இறந்து விடுவோம், அதுல யாருக்கும் எந்த டவுட் இல்லை. இறந்து போவோம் என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இந்த உலகத்திலே நீண்ட நாட்களால் நிரந்தரமாக வாழக்கூடியவர்களைப் போல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
மரணமே இல்லை என்று சொன்னவர்கள் எல்லாம் மரணித்து விட்டார்கள். இந்த உலகத்தில் யாராவது மரணம் அடையாமல் இன்றைக்கு இருந்திருக்கிறார்களா? கடவுளை மறுக்கக்கூடியவனாக இருக்கட்டும், மரணத்தை மறுக்கக்கூடியவன் இல்லை இந்த உலகத்திலே. தூதர்களை மறுக்கக்கூடியவன் இருக்கிறான், வேதங்களை மறுக்கக்கூடியவன் இருக்கிறான், கடவுளை மறுக்கக்கூடியவன் இருக்கிறான், மறுமைக்கு பின்பு ஒரு வாழ்க்கை, இறப்புக்கு பின் ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை மறுக்கக்கூடியவன் இருக்கிறான். மரணத்தை மறுக்கக்கூடியவன் எவன் உண்டு? அப்படி சொல்லக்கூடியவனும் ஒரு நாள் மரணித்து விடுவான். சரி, மரணித்தாச்சு, இறந்து விட்டேன், இறந்த பிறகு நான் எங்கே செல்வேன்? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இதை நீங்கள் ஒவ்வொருவரும் கேட்க வேண்டும். இதற்கான விடை தரக்கூடியவர் யார்? இஸ்லாம் இதற்கு தெளிவான விடை தருகிறது. இறந்த பிறகு நீங்கள் எங்கிருந்து வந்தீர்களோ அங்கே நீங்கள் திரும்பச் செல்வீர்கள். இறைவனிடமிருந்து வந்தோம், இறைவனிடமிருந்தே நீங்கள் திரும்ப செல்கின்றீர்கள். அப்ப இறைவனிடம் நான் ஒரு நாள் மீளச் செல்ல வேண்டும். இறைவனிடம் திரும்ப வேண்டும் என்பது மிக முக்கியமான இஸ்லாத்துடைய கான்செப்ட். திரும்ப போனா என்ன செய்யணும்? அங்கே ஒரு நீதிமன்றம் இருக்கும். அந்த நீதிமன்றத்திலே மனிதன் இந்த உலகத்திலே என்னென்ன செய்தானோ அத்தனைக்கும் கணக்கு காட்ட வேண்டும். எனவே அவன் செய்கின்ற நல்ல செயல்களுக்கான கூலியை சுவர்க்கம் என்று இறைவன் தருகிறான். அவன் செய்கின்ற தீமைகளுக்கு நரகம் என்ற தண்டனையை தருகிறான். இதுதான் மறுமையினுடைய சிம்பிளான ஒரு கான்செப்ட். அப்ப எனக்கு எதற்காக வெள்ளத்திலே கழுத்தளவு நீரிலே நாங்கள் நடந்து செல்கிறோம்? இதற்கான கூலி இந்த மக்களிடம் இல்லை, இறைவனிடம் எனக்கு கூலி இருக்கிறது, எனக்கு சுவனம் வேண்டும் என்ற அந்த ஆசை. ஏன் நான் தவறான விஷயங்களிலிருந்து விலகி இருக்கிறேன்? நாளை இறைவன் என்னை தண்டித்து விடுவான் என்ற அந்த அச்சம். அணு அளவு நன்மை செய்தாலும் அதற்கான கூலி நாளை மறுமையிலே கிடைக்கும். அணு அளவு தவறு செய்தாலும் அதற்குண்டான தண்டனை நாளை மறுமையிலே கிடைக்கும். எனவே இந்த மறுமை வாழ்க்கை என்பதுதான் மனிதர்களை சீர்படுத்துகிறது, அவர்களை நெறிப்படுத்துகிறது, அவர்களை சரியான பாதைக்கு இட்டு செல்கிறது. இறைவன் திருமுன்னால் ஒரு நாள் நிற்க வேண்டும். இது எங்களுக்கு அடிப்படையிலிருந்து சொல்லித்தரக்கூடிய பாடம். இதற்காகத்தான் இந்த ரமலான், இதற்காகத்தான் இந்த தொழுகை, இதற்காகத்தான் இன்ன பிற வழிபாடுகள், இதெல்லாம் எங்களை செதுக்கக்கூடியவர்களாக, இவையெல்லாம் மனித குலத்திற்கு நன்மை தரக்கூடியவர்களாக, மனித குலத்திற்கு பயன் தரக்கூடியவர்களாக மக்களை செதுக்கக்கூடிய ஒரு அரும்பணியைத்தான் இஸ்லாம் மனித குலத்தின் மார்க்கமாக இதை சொல்கிறது. எனவே இந்த இறப்பிற்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்ற அந்த நம்பிக்கை தான் இன்றைக்கு லஞ்சம் வாங்குவதிலிருந்து எங்களை தடுக்கிறது, பொய் பேசுவதிலிருந்து எங்களை தடுக்கிறது, தவறான காரியங்களில் ஈடுபடுவதிலிருந்து எங்களை தடுக்கிறது. நாளை இறப்பிற்கு பின்னால் இறைவனிடம் கணக்கு காட்ட வேண்டும் என்ற அந்த கவலை. அதே போல இறைவன் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான், உங்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவன் ஒருவன் இருக்கின்றான். இப்போ இங்கே சிக்னல் இருக்குது. இந்த சிக்னல்லாம் கிரீன் இருக்கும், ஆரஞ்சு இருக்கும், ரெட் இருக்கும். ரெட் இருக்கும்போதும் நிக்கணும், ஆரஞ்சு இருந்தா பார்த்து போகணும், கிரீன் வந்துச்சுன்னா போகலாம். ஆனால் நாம் என்ன செய்வோம்? நைட்டு ஒரு 12 மணி 10 மணிக்கு பார்க்குறீங்கன்னா ஆளே இல்லை, டிராஃபிக் போலீஸ் இல்லைன்னா என்ன பண்ணுவோம்னா அப்படி கடந்து போயிடுவோம்.
யார் பார்க்க போறா? டிராபிக் போலீஸ் இருந்தாலுமே அவர் தெரிஞ்சவர் தான் மாமோய் அப்படின்ட்டு போயிடுவான். அவர் அவரை கவனிச்சுக்கிறார், தெரியும், அவர் வழக்கமான ஆளு. ஆனால் இங்கே சவுதி அரேபியாவில் ஒரு சிஸ்டம் இருக்கு, இப்போ இங்கே வந்துருச்சு. நீங்கள் அதை கிராஸ் பண்ணீங்கன்னா அந்த கேமரா டக்குன்னு அடிச்சிடும். நீங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு கூட செல்ஃபோன் கிளிக் முடிங்கன்னா 900 ரியால் ஃபைன், உனக்கு வந்து 10,000 ரூபா போச்சு. அப்போ என்ன செய்வான்? ஆட்டோமேட்டிக்காக நிற்கிறான், கரெக்டாக நிற்கிறான். ஒரு கோட் கரெக்டாக அந்த மஞ்சள் கோட்டை தாண்டி போக மாட்டேங்கிறான். ஆளே கிடையாது அங்கே. நைட்டு 1 மணிக்கு நிற்கிறான். இங்கே ஆள் இருக்கான், அவன் தாண்டி போய்கிட்டே இருக்கான். என்னவென்று சொன்னால் கண்காணிக்கக்கூடியவன் உன்னை இருக்கின்றான். எனவே இறைவன் கண்காணிக்கின்றான். அவனுடைய பார்வையிலிருந்து நீங்கள் தப்ப முடியாது. கடலுடைய அடியாழங்களில் இருளிலே நீங்கள் இருந்தாலும் சரி, இறைவனிடம் நீங்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். இறைவன் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். எனவே இறைவன் உங்களை கண்காணிக்கின்றான் என்ற அந்த பெரும் பயிற்சியைத்தான் இந்த ரமலான் மாதம் வழங்குகிறது. நாங்கள் பசித்திருக்கிறோம். இங்கு முன்னாடி நாங்கள் சமைத்த உணவு எங்கள் கண் முன்னாடி இருக்கிறது, ஆனால் பசிக்கிறது. ஏன் சாப்பிட மாட்டேங்கிறோம்? அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கான். தான் சம்பாதித்த உணவே சாப்பிடக்கூடாது, இறைவன் கட்டளைக்கு ஏற்ப நாங்கள் உண்ணக்கூடாது என்று சொன்னால் அடுத்தவருடைய சொத்தை நாங்கள் எப்படி அபகரிப்போம்? அடுத்தவருடைய சொத்துக்கு எப்படி ஆசைப்படுவோம்? எனவே இறைவன் கண்காணிக்கின்றான் என்ற அந்த உணர்வை ஊட்டி மனித குலத்திற்கு நன்மை தர வேண்டும். நீங்கள் பசித்திருப்பதினால் இறைவன் உங்களுக்கு சுவனத்தை தருகிறான் என்ற அந்த நற்செயல், இதுவெல்லாம் தான் அடுத்தவருக்கு உதவுவதின் மூலமாக இறைவனுடைய திருப்தியை பெற வேண்டும் என்ற அந்த உணர்வு. எனவே நான் சொன்ன இந்த செய்திகளை எல்லாம் நீங்கள் இணைத்து பார்க்க வேண்டும். இஸ்லாம் என்பது ஒரு மதம் அல்ல. வழிபாடுகளுடன் இறைவனை பூஜை புனஸ்காரங்களுடன் திருப்திப்படுத்தி விட்டு நாம் எப்போதையும் நம் மனம் போன போக்கிலே வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம் என்பது அல்ல. இஸ்லாம் என்பது ஒரு மார்க்கம், வாழ்க்கையை நெறிகாட்டுகிறது. வாழ்க்கையினுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை எல்லா துறைக்கும் வழிகாட்டுகிறது. அந்த வழிகாட்டுதல் வெறும் வெற்று தத்துவங்களாக இல்லாமல் இறை தூதர்கள் அப்படி வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். திருமறை குரான் அப்படி வழிகாட்டுகிறது. இதையெல்லாம் எங்கள்கிட்ட ஏன் சொல்றீங்க, எங்களை அழைத்து ஏன் சொல்கின்றீர்கள் என்று சொன்னால், இந்த அறிதலும் புரிதலும் இல்லை என்று சொன்னால் தவறான சித்திரங்களினால் நாம் வேறொன்றாக சித்தரிக்கப்படுவோம். அது நமக்குள்ளால் வெறுப்பு சுவரை ஏற்படுத்திவிடும். இந்த வெறுப்பு சுவர் இந்தியாவை எவ்வளவு பின்னுக்கு தள்ளி இருக்கிறது என்பது இந்த 10 ஆண்டு கால வரலாற்றை நாம் திருப்பி பார்த்தால் தெரியும். எனவே நாம் ஒருவர் ஒருவர் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அவர் நம் உள்ளத்தில் உள்ள கேள்விகளை எல்லாம் மனதிற்குள் வைத்து பூட்டிக் கொள்ளாமல் மனம் திறந்து உரையாடும் போது நமக்குள்ளால் இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற எண்ணங்களும் வீணான வெறுப்பும் அகலும். எனவே அதற்காகத்தான் இத்தகைய ஈது மிலன்கள் என்று சொல்லக்கூடிய ஈகை திருநாள் நிகழ்வுகளின் வாயிலாக இதயங்களை இணைக்கக்கூடிய பெருவிழாக்களாக இந்தியா முழுமைக்கும் ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் நடந்து வருகிறது. அதனுடைய ஒரு பகுதியாக மிக அருமையான இந்த மாலை நேரத்திலே இந்த ஒன்று கூடலை இங்கே சாத்தியப்படுத்தியிருக்கின்ற ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் திருவள்ளூர் பகுதி பொறுப்பாளர்களுக்கு என் அன்பையும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறி இத்தனை நேரம் இந்த உரையை செவிமடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பையும் நன்றியும் சொல்லியவனாக இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.